நாராயண நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண.
திருவருள் செல்வமே கருங்கலை தெய்வமே. ஆ
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பமிவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழென்ற மூன்றிலும், இயலிசை நாடக தமிழென்ற மூன்றிலும் மிகவரம் இரண்டிலும் உழவர்கள் வாழ்விலும்,
இயலிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்,
அயல் திருநாவிலும் அமரர் உலகிலும்
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே. ஏ
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பதப்பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பதப்பொருளே கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
குருநாதா எனையாளும் குமரா தேவா குரவர் மனம் வாழ்பவா குறிஞ்சி நாடா திருவாளா சிவசக்தி மைந்தா ஒரு நாள் மரபாதார் உண்மையன்பில் ஒளிவீசி களியாட்டமாடும் தோழா பெருவாழ்வு தந்தருளும் மீசா நீசா வள்ளியனை கண்பாறை தணிகை வாசா கற்றவரிடத்திலும் என்னை மகனாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நம் பணியை தொடரலாமே.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உலகாளும் ஆண்டவனே எழில் வேலவா,
எனையாளும் ஆண்டவனே நீ வேலவா.
எழியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான உன்னை அனுதினமும் பாட வந்தேன். வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவ வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
பார்வதி நேயனே.
முருகா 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 முருகா. அந்த கந்தனை பணிந்து காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சேயவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா?
முத்துமாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
சித்திரைப்பூ மாவிலையில் தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம்,
முத்துமாரியம்மனுக்கு அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தின் திலகமாம்,
மங்கள குங்குமத்தின் திலகமாம்.
மங்கள குங்குமத்தின் திலகமாம். அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம், மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளாம், கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளாம். நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளாம், நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளாம்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
அவள் முகத்தழகு சித்திரைப்பூ மாவிலையில் தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே எனது நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலையனுடைய தந்தை, தாயின் பேர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் எங்க அப்பாவுக்கு. எங்க அப்பாவுக்குன்னு கிடையாது, இது பொதுவா எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஏக்கம் தான்.
ஆமாம்.
தொர்ராஜனே, ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா?
ஆ ஆமாம்.
பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா
இந்த தெய்வம் வீரமாளியம்மனா இத்தனை பொம்பளை பிள்ளைய கொடுத்த ஒரு தெய்வம் ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுக்கக்கூடாதா?
வீரமகாளி. ம்
அப்படி கொடுத்துருந்தா தண்ணியை போட்டு ஊரை சுற்றினாலும் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கொடுத்திருந்தா அந்த இந்த அது தண்ணியை போட்டு அப்படி நினைக்க மாட்டாங்கனே. ஒரு ஆம்பளை பிள்ளை இந்த தெய்வம் கொடுத்திருந்தா வீட்டை ஆள்றதுக்காக ஒரு ஆஸ்திக்காக ஒரு ஆம்பளை பிள்ளை நமக்கு கிடைச்சிருக்குமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
கண்டிப்பா நினைப்பா.
அதுவே வரிசையா ஆம்பளை பிள்ளையாவே இருந்தா
இத்தனை ஆம்பளை பிள்ளை பிறந்த இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுக்கல இந்த தெய்வம்.
கொடுக்கலையே, கொடுத்துருவோம்.
அப்படி கொடுத்துருந்தா, ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருந்தா அது வீட்டுக்குள்ள ஒரு ஓரமாக உட்காந்து செல்லையாச்சும் நோண்டிக்கிட்டு இருக்கும்.
ஆ கொடுத்துருந்தா என்னது?
அப்படி ஒரு பிள்ளைய கூட கொடுக்கலையே.
ஆனா என்னுடைய அனுபவத்துல யாரும் போய் இப்படியெல்லாம் தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருந்தா ஒரு ஆசைக்காக ஒரு அழகுக்காக இந்த பொம்பளை பிள்ளை வீட்டுல இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால ஒரு பெண் குழந்தைகள்னு ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானுடைய அருளால வள்ளி கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. பாருங்க, எடுத்து வளர்த்த பிள்ளையா இருந்தாலும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துருக்காரா இல்லையா? அதனால அவருக்கு எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
அப்போ நம்பிராஜனுடைய பெத்த பிள்ளை இல்லை, கண்டெடுத்த பிள்ளை.
ஆஹா, பெத்த பிள்ளை இல்லை, எடுத்து வளர்த்த பிள்ளை.
இப்போ ஒரு வண்டி சாவி கீழே இருந்தால் என்ன செய்வோம்?
வண்டியினுடைய உரிமையாளர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிருவோம்.
அதுதான் நியாயம், அதுதான் தர்மம்.
ஆமா ஆமா,
அதே ஒரு செல்போன் கீழே கிடந்துச்சுன்னா
அது அதனுடைய உரிமையாளர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிருவோம்.
நம்பரை சொல்லிட்டு மாடலை சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க, அதுதான் நியாயம், அதுதான் தர்மம்.
ஆ ஆமா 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 ஆமா, கண்டெடுத்தாரு.
உங்கள் அப்பா உங்களை கண்டெடுத்தார்ல, உங்கள் அப்பா என்ன பண்ணியிருக்கணும்?
என்ன பண்ணிருக்கணும்?
உங்களை கண்டெடுத்த அன்னைக்கே ஒரு டாடா ஏசி வண்டி எடுத்து நம்ம ஸ்ரீதேவி மைக் செட்டில் சொல்லி ரெண்டு ஆரணை கட்ட சொல்லி நம்ம பகுதி ஊரா விளம்பரம் பண்ணியிருக்கணும்.
ம் என்ன விளம்பரம்?
காட்டுக்கு வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளை அடைஞ்சு பிள்ளைக்காரர் வந்து பிள்ளைய வாங்கிட்டு போங்க, அது பால் இல்லாமல் அழுதுகிட்டு கிடக்கு, பிள்ளைக்காரர்கிட்ட பிள்ளைய ஒப்படைக்கணும்.
என்னது?
பாருங்க, உங்கள் அப்பா ஆரம்பிச்சு வச்சது இப்போ எங்கே பார்த்தாலும் பிள்ளைய தூக்குறாங்க.
இந்த இந்தருங்க.
இதுக்கு ஆரம்பமே பிள்ளையார் சொல்லியே உங்கள் அப்பா தான்.
ஐயோ, அதுக்கு எங்க அப்பாவுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது.
உங்கள் அப்பா ஆச்சும் உங்கள் ஆ
சரி, எங்க அப்பா தான் ஆரம்பிச்சு வச்சாருன்னு சொல்றீங்களே, இப்ப எங்க அப்பா என்னை வந்து கீழே கடந்து காட்டுக்குள்ள இருந்து எடுத்தாலும் எடுத்து வந்து வளர்த்து இந்த அளவுக்கு ஆளாக்கி இருக்கிற.
ஆ ஆ
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்ப எடுத்து கொண்டு போறவங்களாம் அப்படியா பண்றாங்க?
பிள்ளைய கடத்திட்டு போய் உடல் உறுப்பை எடுத்துவிட்டு பிச்சை எடுக்க விடுவாங்க, இல்லைன்னா ஆளை காலி பண்ணிவிடுவாங்க.
ஒருவேளை எங்க அப்பா அப்படியெல்லாம் செஞ்சிருந்தா நீங்க சொல்றது நியாயமான விஷயம்.
ம்.
எங்க அப்பா அப்படி செய்யலையே, எடுத்து கொண்டு வந்து நல்ல விதமா வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆனால் உங்கள் அப்பா நல்ல மனுஷன். ஆனால் உங்கள் அப்பாச்சும் காட்டுக்குள்ளே தூக்குனாரு, இப்போ வீட்டு வாசல்ல பிள்ளைய தூக்குறாங்களே.
ஆ ஆமா, ரொம்ப பயமா இருக்கு பிள்ளைங்க எல்லாம் வெளியில விளையாட விடுறதுக்கு. இப்போ அண்ணி நீங்க சொன்ன மாதிரி ஒரு வண்டியோட சாவி கிடக்கு, அதை எடுத்தோம் அப்படின்னா அதனுடைய உரிமையாளரோ அவங்கள்ட்ட நம்ம ஒப்படைக்கிறது நியாயமான விஷயம்.
ஆ
இப்ப சாவி மட்டும் கீழே கிடந்தா வண்டி உரிமையாளர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிருவோம். சாவியோட சேர்த்து வண்டி நின்னா
வண்டியோட எடுத்துகிட்டு போயிடணுமோ? வண்டி யாரும் காணும்னா நம்பிராஜன் வீட்டில் போய் தேடுங்க.
அந்த வரைக்கும் லாபம்னு தள்ளிக்கிட்டு போயிட பரவாயில்ல. அந்த மாதிரி அப்படிலாம் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துருக்காரு. எடுத்து வளர்த்தாலும் கூட எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் எந்த குறையும் வச்சிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா இல்லை கூட சேர்ந்து வேற யாரும் வர்றாங்களா அப்படிங்கிறலாம் தெரியல. அது ஆட்களை சந்திச்சா தான் யார் யாரையும் கூட வராங்க வரல அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வணங்கிட்டு போகணும். ஏன்னா தெய்வத்துடைய வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்ப பிரம்மா என்ன பண்றாரு, முதல் முதல்ல படைப்பு தொழில தொடங்கிட்டார். படைப்பு தொழில தொடங்கி உயிரினங்கள் எல்லாத்தையும் படைக்கிறார். இந்த உயிரினங்கள் எல்லாம் என்னாச்சு தெரியுமா? பேயா மாதிரி அவரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது நம்ம படைத்த உயிரினங்கள் இப்படி பேயா மாதிரி நம்மளையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தனக்கு படைப்பு தொழில் கொடுத்த சிவபெருமானிடமே போய் கேட்கிறார். ஐயா, படைத்த உயிரினங்கள் எல்லாம் இப்படி பேயா மாதிரி என்னையவே துரத்துது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். இப்ப நம்ம முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறோம், ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்க போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம யாரை வணங்கிட்டு நம்ம ஒரு காரியத்தை தொடங்குவோம்னு தெரியுமானே?
எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்தாலும் சரி, முத முதல்ல நம்ம யாரை வணங்கணும்னா மதுரை வீரன் கும்பிடக்கூடாது.
ஆரம்பிச்சாலும் யாரை வணங்கணும்? என்னது,
மதுரை வீரனை மட்டும் கும்பிடக்கூடாது.
மதுரை வீரனை கும்பிடக்கூடாது அப்படிங்கிறீங்களே. அப்ப ஆஹ் இப்பதான் நீங்க மதுரை வீரனே பக்குன்னு ஆகி போச்சு.
விநாயகர் பெருமானை
மதுரை வீரன் அப்படிங்கிறது ஒரு தெய்வம் தான், அதை நான் மறுக்கல. ஆனா அந்த தெய்வத்தை மதுரை வீரனா அந்த தெய்வம் அவரை தானே சொல்றீங்க, வேற எதுவும் அர்த்தத்துல சொல்லு நல்ல வேலைக்கு.
அவரைத்தான் சொன்னேன்.
வச்சு கும்பிட சொல்றாப்புல, மதுரை வச்சு கும்பிட சொல்றாப்புல.
அதனால ஆமா, அந்த மதுரை வீரன்றது ஒரு தெய்வம் தான். ஆனா அந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தெய்வத்தை வணங்குவோம் இல்லையா? அதுதான் எம்பெருமான் விநாயகப் பெருமான். அவர் வணங்காமல் பிரம்மா படைப்பு தொழிலை தொடங்கின காரணத்தினாலதான் படைத்த உயிரினங்கள் எல்லாமே பேயா மாறி அவரையே துரத்தக்கூடிய நிலை வந்தது. பிறகு விநாயகப் பெருமானை வணங்கிட்டு படைப்பு தொழிலை தொடங்கினாராம் பிரம்மா. பாருங்க, ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படின்னா சாதாரண மானிட பிறவிகளா பிறந்த நம்மளாம் இந்த தெய்வத்துடைய துணை இல்லாமல் இருக்க முடியுமானே? இருக்கவே முடியாது. தெய்வத்தை நம்ம யாராவது நேர்ல பார்த்திருக்கோமா?
இல்லைங்க, பார்த்ததில்லை.
பார்த்தது இல்லையா? யாருமே பார்த்தது இல்லை. ஆனா ஒரே ஒருத்தவங்களால மட்டும் இறைவனை நேரடியா பார்க்க முடியும்.
யாரு?
சித்தர்களால மட்டும்தான் இறைவனை நேரடியா பார்க்க முடியுமா? அதனாலதான் இறைவனை கண்டவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் நம்மளோட போல பக்தர்கள். நாங்க
கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள், காண துடிப்பவர்கள் பக்தர்கள்.
அதுதான் சித்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இறைவனை அனுதினமும் தேடி போற எல்லாரும் பக்தர்கள். இருக்கிற இடத்துக்கே இறைவனை வர வச்சுட்டா அவங்கதான் சித்தர்கள்னா. இப்ப இறைவனை நம்ம யாருமே நேர்ல பார்த்ததே இல்லை இல்ல. அதனாலதான் அந்த இறைவனே இந்த பூலோகத்துக்கு இரண்டு இறைவனை அனுப்பி வைத்தாராம்.
யாருது?
அதுதான் நம்மளுடைய தாயும் தந்தையும். நடமாடக்கூடிய தெய்வங்கள். கண்ணுக்கு தெரியாத தெய்வங்களை வணங்கிட்டு நம்ம காவலுக்கு போறதுக்கு பதிலாக கண்ணுக்கு தெரிந்த தெய்வம்னா அந்த நம்மளுடைய தாயும் தந்தையும் தான். அந்த தாயும் தந்தையும்
நீங்க நீங்க தாங்க தாயின் தந்தை வந்து தெய்வமா நினைக்கிறியா?
சரி.
இப்போ உள்ள ஒரு சில பிள்ளை அப்படியா இருக்காங்க.
வேற
குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கணும்னா கத்தி எடுத்து குத்துறாங்க பெத்தவங்களை.
கலியுகம் என்ன ஒண்ணு சொல்றீங்க? அப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் நடக்கக்கூடாது. தாயும் தந்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயில்
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக் மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பில் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.
பாருங்க, தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை. நன்றி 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 நன்றி. எடுத்தோம். என்ன அப்படி எல்லாம் இந்த செய்வ நிலை மிதிச்ச மாதிரி உட்காந்துருக்கீங்களே, ஏன்
என்னமோ நானும் அதான் பார்க்குறேன், என்னமோ நாடகம் பார்க்க வந்த மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க.
என்னடா கரகாட்டமா பார்க்க வந்திருக்காங்க?
நாடகம் பார்க்குறேன் எப்படி பார்க்கணும்?
எப்படி பார்க்கணும்
ஒரு கலகலப்பாக, ஒரு உற்சாகமாக, ஒரு கைதட்டி, ஒரு ஆரவாரமாக பார்க்கணும்.
அதானே தெரியலையே, ரொம்ப அமைதியா இருக்காங்களே, என்னன்னு தெரியலையே.
அதுக்கு பேர் தான் நாடகம்.
கராட்டம்னு எப்படி ஆரவாரமா இருக்கு?
ஏன் யாருக்கு நாடகம் பிடிக்கலையா?
நாடகம் பிடிக்கலன்னா நேரம் எந்திரிச்சு போயிருக்க மாட்டாங்களா?
இல்ல நாடகம் வச்சதே பிடிக்கலையா?
ஆஹ, நாடகம் பிடிச்சிருக்குங்க. ஏங்க எத்தனையோ நிகழ்ச்சி இருக்கு, ஏன் நாடகம் வச்சிருக்காங்க?
ஏன் நாடகம் வச்சிருக்காங்க?
இதெல்லாம் நிறைய விஷயம் பேசுவாங்க.
ஆமா,
புராணம், இதிகாசம், இலக்கியம், நாட்டு நடைமுறை எல்லாமே பேசக்கூடிய.
எல்லாமே கலந்து பேசக்கூடிய ஒரே நாடகம் வள்ளி திருமண நாடகம் மட்டும்தான்.
அது எத்தனையோ நாடகம். ஆ, அதுக்காக தான் இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க.
ஆ
இவ்வளவு ரசிகர்கள் உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக பார்க்குறாங்க.
ஆமா, ஏன் அண்ணே அமைதியா இருக்கலாம்னே, தப்பு கிடையாதுண்ணே.
பத்து லட்சம் ஆ
அதுக்காக ஒரேடியா மையான அமைதியா இருந்தா நல்லா இருக்காதுல்ல.
பத்து லட்ச ரூபா வண்டினாலும் சாவி ஓட்டா தான் ஓடும்.
ஐயய்ய மறுபடியும் ஆரம்பிச்சுட்டேன்.
திரும்ப அங்கேயே வர்றாப்புல.
அப்படி கிடையாது. இப்போ நம்ம வந்து மேடையில இருந்து நடிக்கிறோம், அவங்க கீழே இருந்து பாக்குறாங்க. மேடையில நடிக்கிறனாமா நல்லா நடிக்கிறோமா, நல்லா நடிக்கிறேன், இவங்க நல்லா பாடுறாங்க, இவங்க நல்லா பேசுறாங்க அப்படிங்கிறது கீழே இருந்து பாக்குறவங்க நல்லா சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு தெரியும், இவங்க நல்லா பாடுறாங்கப்பா, இவங்க நல்லா பேசுறாங்க, இவங்க நல்லா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா கீழே இருந்து ரசிக்கிறவங்க ரசிக்கிறாங்க இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
ஒரு
அவங்க கை தட்டினா மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு உற்சாகம்.
ஆ நல்லா ரசிக்கிறாங்கப்பா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஏன் கைதட்டலை ஏன் கைதட்டலை தெரியுமா?
அதனால தான் சொன்னேன். ஏன் கை தட்டல, என்ன காரணம்?
அப்போ உள்ள பெரியவங்க கோயிலை கட்டினாங்க, குளத்தை கட்டினாங்க.
ஆ ஆ
அவங்கள்ட்ட வசதி இருந்துச்சு கட்டினாங்க.
சரி, அதுக்கு
நம்மள்ட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை, கையை கட்டிக்கிட்டு இருப்போம்னு இருக்கிறாங்க.
என்ன அறிவு துர்ராஜனே, உங்க அறிவுக்கெல்லாம் நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைனே.
அதுதான் சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டாப்ல.
அப்ப சிவ சிவா அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் நூறு வயசு நல்லா இருக்கணும்.
அதனால தான் ரெண்டு பேரும் ரத்தினன்னு நானும் ரெண்டு தரம் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு தரம் சிங்கப்பூர் போகிற வாய்ப்பு.
அப்படியா
அருமை மாப்பிள்ளை சிம்மக்குரலோன் முத்துச்சிருப்பி அவர் மூலமாக ரெண்டு பேரும் சிங்கப்பூர் போயிட்டு வந்தோம்.
அப்படியா, நன்றி.
நாடகம், கச்சேரி அந்த மாதிரி.
ஆ சரி, ரொம்ப நன்றி. அந்த
போயிட்டு வந்தெல்லாம் சரிதான், தோலுக்கு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாப்ல
ரொம்ப சந்தோஷம்.
சிங்கப்பூர்லயே.
பாடுங்க. இந்த பாடலுடைய முதல் வரியே பாருங்க, தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை. தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லைன்னு ஏன் சொன்னாங்க? நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போறோம், எத்தனையோ தெய்வங்களை நம்ம வணங்குறோம். இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கா போய் ஒவ்வொரு தெய்வங்களையா வணங்கணுங்கிறது கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய அம்மா. ஏன்னா அம்மாங்கிறவங்க தான் நம்ம வாழ்க்கையினுடைய முதல் தெய்வமே. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னா பாருங்க, மாதாங்கிற அம்மாவை தான் முதல்ல வச்சாங்க, அடுத்து பிதாங்கிற அப்பா, அடுத்து குருங்கிற ஆசான், கடைசியா தான் கொண்டே தெய்வத்தை வச்சாங்க. அதனாலதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அழகா ஔவையார் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அது போல தாயினுடைய காலடியை தொட்டு வணங்கிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் நமக்கு வெற்றி அடையுமா. அதுக்காக தான் தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை அப்படின்னா. இப்ப துர்ராஜனே, இப்ப தாயை வந்து கோவிலுக்கு ஒப்பிட்டு சொல்லியாச்சு, தாய் வந்து ஒரு கோவில் அப்படின்னாச்சு. தாய் வந்து கோவில் அப்படின்னா அப்ப உள்ள இருக்கிற தெய்வம் யாரு?
இன்னைக்கு வேற வள்ளியே கிடைக்கலையா?
நல்ல கோவில் அள்ளி வச்சுட்டு போங்க.
அப்படி இல்லைங்க. எப்படி குண்டக்க மண்டக்க கேட்டால் எப்படிங்க பதில் சொல்கிறது?
அண்ணே, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நம்ம ஊர்ல கோவில் இருக்கு, கோவிலுக்குள்ள ஒரு தெய்வம் ஒன்று இருக்கா இல்லையா?
வீரமா காளியம்மன்.
வீரமகாளின்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி தாயை வந்து கோவிலுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப உள்ள ஒரு தெய்வம்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? அந்த தெய்வம் தான் யாருன்னு கேட்குறேன்.
அது தெரிஞ்சால் நான் ஏன் இதை போட்டு எட்டு மணி நேரம் அடிக்கிறேன்?
ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்தில் படத்தை வாங்கிட்டு போயிருப்போம்.
தெரியாம கேட்டு தெரியாம கேட்டுட்டேன். ஆமா, இருந்தாலும் கூட அந்த ஒரு விஷயம் அப்படியே இருக்கட்டும், யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து பாருங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்ப ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை கொண்டு நம்ம வச்சுட்டோம். இப்ப சிவபெருமானிக்கு உண்டான மந்திரம் அப்படின்னு நம்மளாம் என்ன சொல்லுவோம்? பஞ்சாட்சர மந்திரம், நமச்சிவாய் அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரம். அதுவே முருகப்பெருமானுக்கு உண்டான மந்திரம்னா என்ன சொல்லுவோம்? சடாட்சர மந்திரம். ஏன் சந்தேகமா சடாட்சர மந்திரம்? சடாட்சர மந்திரம், சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரம். அதுவே மகாவிஷ்ணுக்கு உண்டான மந்திரம்னா என்ன சொல்லுவோம்? அஷ்டாட்சர மந்திரம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எட்டெழுத்து மந்திரம். ஏன் அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த மந்திரத்தை போய் நம்ம எல்லாரும் சொல்றோம்?
அப்பதான் மனசு குளிரும்.
ஆஹ் தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை சொன்னாதான் தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்த முடியும். அப்பதான் தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பா சொல்ற வார்த்தையை கேட்டாலே போதுமா, இந்த மந்திரத்தெல்லாம் சொன்ன பலன் நம்மளை வந்து சேருமா. ஆனா இப்பெல்லாம் யார் அப்பா சொல்ற வார்த்தையை கேட்கறது சொல்லுங்க அப்பா.
ஏன்
யாராவது கேட்கறாங்களா?
ஏன் கேட்கலையா?
ஒருத்தரும் கேட்கறது இல்ல. அம்புடு தருதலைகளா இருந்தா
இந்தா
அண்ணே துரஜனே, என்ன அந்த பக்கமா திரும்பி பார்க்குறீங்களே?
மொத்தமா எல்லாரும் கையை
என்ன இல்லை இல்லை அந்த பக்கம் இல்லை, இங்கிட்டு இப்படித்தான் கையை காமிச்சேன்.
இல்லை, இங்கிட்டு கையை நீட்டவும் யாரும் பின்னாடி நிற்கிற ஆளுன்னு பார்த்தேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை நான் பொதுவில் நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே தரதலையே தான் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பார்க்குற மக்கள் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க?
என்னது
இந்த பிள்ளை யார் ஊருக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு யார் ஊர் சோத்தை நல்லா தின்னு போட்டு இதில்
அது ஸ்பெஷலாக டிஃபன் வாங்கியாந்து கொடுத்துருக்காங்க, சைவ சாப்பாடு.
ஐயோ நான் சைவம் அதனால சொன்னேன், அதனால வாங்கியாந்து கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய விஷயமா? ஆமாம், நம்ம ஊர் சாப்பாடே சாப்பிட்டு போட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டு இந்த பிள்ளை நம்மளையவே தரதலைங்கிறது அந்த பிள்ளைக்கு திமுரு தானே. பிடிச்சு கட்டி வைங்க அந்த கோவில் மரத்துல அப்படின்னாங்கன்னா ஆபத்து யாருக்கு?
ஆ, உங்களுக்கு தான்
எனக்கு தான் ஆபத்து. உங்க பக்கம் கையை காமிச்சா நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? நம்ம புள்ள சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிருச்சுப்பா அப்படின்னு
ரத்தனா நினைச்சிட பாருங்க. மரத்தில் கட்டினாலும் பரவாயில்ல, கோயிலில் விட்டு பலி கொடுப்பா.
இவர் எங்கிட்ட திட்டம் போட்டே வந்திருப்பாரு போல இருக்கு. ஆக மொத்தத்தில் இதில் தான் இதனால தான் என்னைய காரைக்குடியிலேருந்து கூட்டி வந்திருப்பிய போல இருக்கு. புதுக்கோட்டைக்கார புள்ளையா இருந்தால் எப்படியாவது காப்பாற்றி கொண்டு போயிருவிய. நாங்கெல்லாம் காரைக்குள்ள வந்துருக்காங்க எப்படியாவது போயிட்டு போதும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போயிருவீங்க நீங்களாம். அதனால உங்கள் பக்கம் கையை காமிச்சேன்னா இதுதான் காரணம், நம்ம புள்ள சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சா தெரியாமல சொல்லிருச்சுப்பா அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போயிருவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் பக்கம் சொன்னேன்.
இதுக்கே இவ்வளோ வருத்தப்படுறீங்க?
இதில் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்லை இல்லை இல்லை,
உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் பேசுகிறேன்னா துர்ராஜனே மன்னிச்சுக்கோங்க.
ஆஹா, நீங்கள் எதுக்கு ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க?
ம் ஏனே
இன்னைக்கு தான் சரியாக சொல்லியிருக்கீங்க.
இன்னைக்கு தான் சரியா சொல்லியிருக்கீங்களா? எப்படி நாளும் அப்படித்தானா? இல்லை ஒன்று மட்டும்தான்.
ஒன்று தான்
அதனால அதுவே எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு. இல்லை மாசத்துல முப்பது நாள்னா இருபத்தஞ்சு நாள் நீங்கள் தான் வர்றீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? அதனால இப்படியெல்லாம் அப்பாவோட வார்த்தைக்கு என்னங்க காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
கொட்டுங்க.
நான் ஒருத்தரை நங்கு நங்குன்னு கொட்டணும் நல்லா. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆ சரி
யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
யாரை காதலிக்கிறேன், யாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவரை நான் மனசுக்குள்ள எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அவர் யார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட
உங்கிட்ட சொன்னேனே செவ்வந்தி பொண்ணுக்கு.
சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணு ரெண்டும் பூத்திருந்தேன், வந்தேன். காதல்
காதலனை காணலையே காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து, ஒரு நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே நீ வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒண்ணு ஆடுதங்கே.
என் விரலால் பொட்டு வைக்க நெத்தி ஒண்ணு வாடுதுங்கே.
உன் விரல் இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காற்று. ஊர் தடுத்தும் யார் தடுத்து. சூரியமூர்த்தி அப்பா அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அருமை அப்பா அவர்களுக்கு எங்கள் கலைஞர்களின் சார்பாக நன்றி நடிக்கிறது வணக்கம். அதனால தான் ஒரு நாடகத்தை ஒரு நடிகன்ட்ட கொடுக்கணுங்கிறது. ஒரு நடிகனுக்குத்தான் தெரியும் இந்த இடத்துக்கு எப்பேற்பட்ட நடிகர்களை கொண்டு வந்தா இந்த நாடகம் நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது ஒரு நடிகனுக்குத்தான் தெரியும். அதனால தான் பாருங்களேன், புதுக்கோட்டை, காரைக்குடி இப்படிலாம் கலந்து எல்லா சங்கத்துலேருந்தும் கலந்து நடிகர்களை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அருமையான நாடக அமைப்பு எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருக்கனே துர்ராஜனே.
அமைப்பாளர் மட்டும் அதுக்கு பொறுப்பாக முடியாது.
ஆ
இந்த நாடகத்தை கொடுக்குற ஆளு கிராமத்தார், அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறது என்னென்ன கலைஞர்கள் வேணும்னு.
ஆமாம், ஆ ஓஹோ,
ம் ஆமா.
முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எந்த அளவுக்கு ஞானம் இருந்தால் சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்திருப்பியா.
கண்டிப்பா கண்டிப்பா, நன்றி நன்றி.
உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஆமாம், நன்றி நன்றி நன்றி. எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு துர்ராஜனே, நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
அட என்னம்மா வந்ததுலேருந்து சந்தேகமாவே.
இல்லை ஒரே ஒரு சின்ன குறை அதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருக்கு. ஆ
ஆ,
சுதி சுதி ஏற்றி அடிக்கணுமா?
ஆ ஆமா ஆமா.
உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்த தான் வந்திருக்கேன். நீ என்ன விரும்புறீங்களோ கண்டிப்பாக நடக்கும்.
ஆ வாகனத்தை குறித்து கீர்த்தத்தை கீது கேட்டு விட போதுங்க. அதான் வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா?
அதான் ம்
ஆமாம், எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. இந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சு எந்திரிச்சு போகிறதுக்குள்ள அந்த முருகப்பெருமானவரோட என்னை திருமணம் பண்ணிக்கணும்.
ஆ
அந்த திருமணத்தில் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். எருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச என் மாமா, உருகுன்னைய போல உருகி தவிச்சேனேயாமா,
எற்கு செடியோர இறுக்கி பிடிக்கணும் மாமா, உருகின எப்போல உருகி துடிக்கிறேன் ஆமா,
உருகுன்னைய போல உருகி தவிச்சேனையா. நாடென்ன பொழுதென்ன நான் படத்தா, வேற என்ன விழுதென்ன நான் நடத்தா, ஏதோ என் மனத்தா நான் நினைச்சு வீணா தவிக்கிறேன். எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா, உருகுன்னைய போல உருகி தவிச்சேனையாமா.
உருகின எப்போல உருகி துடிக்கிறேன் ஆமா.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்தேன், சேத்தோர தாமரையே சேர்த்தெடுத்து நான் தொடுத்தேன். ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்தேன், சேத்தோர தாமரையே சேர்த்தெடுத்து நான் தொடுத்தேன். அப்பப்போ கோயில ஒண்ணு யாரைய நீ பாடுதுங்க, அத்த மகன் நான் இருக்கேன் யாரைய நீ ஏ மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா?
யாரை இங்க தேடுதுங்க? எற்கஞ்செடியோரம் செடியோரம் இறுக்கி பிடிக்கணுமானே.
இருக்கஞ்செடியோர இறுக்கி போடுச்ச என் மாமா, ஒரு குன்னைய போல உருகி தவிச்சேனே நானே. வானவெளி நூலெடுத்து சேல ஒண்ணு நான் தரவா, வானவரின் தேரெடுத்து வாசல் வழி நான் வரவா. வானவெளி நூலெடுத்து சேல ஒண்ணு நான் தரவா, வானவரின் தேரெடுத்து வாசல் வழி நான் வரவா. அப்பப்போ கோயில ஒண்ணு யாரை எண்ணி பாடுதுங்க, அத்தாடி கோபம் இல்ல யாரை எண்ணி வாடுதுங்க. மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா?
எற்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கணுமானே.
ஒரு குன்னைய போல உருகி தவிச்சேனே நானே. நாடென்ன பொழுதன நான் படத்தா, வேறென்ன விழுதன நான் நடத்தா, ஏலோ என் மனத்தா நான் நினைச்சு நான் தவிக்குது. இருக்கஞ்செடியோர இறுக்கி புடிச்ச என் மாமா, ஒரு குன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
உருகுன்னைய போல உருகி துடிக்கிறேன். ஆமா.